ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து பாலகணேஷா ஸ்டோரிஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோம். கதையோடைய பேர் பார்த்தீங்கன்னா விநாயகப் பெருமானும் காவேரி நதியும் அப்படின்ற கதையில தலைப்பில் இந்த கதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், இந்த கதையை ஃபுல்லாக கேளுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதைக்குள்ளே போகலாம்.
விநாயக பெருமானும் காவேரி நதியும். இந்த கணபதி கதை குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. ஒரு சமயம் அகஸ்திய முனிவர் பிரம்மா மற்றும் சிவனிடம் ஆசி பெற்றார். தென்னாட்டு நிலங்களுக்கு நீர் வழங்குவதற்கு ஏற்ற இடத்தில் ஓடும் நதியை உருவாக்க முனிவர் விரும்பினார். அவரது பிரார்த்தனைகளை கேட்ட தேவர்கள் அவரது கமண்டலத்தை புனித நீரால் நிரப்பினர். முனிவர் கூர்க் மலையை அடைந்தார். வழியில் அவர் ஒரு சிறு பையனை கண்டார் மற்றும் அவர் கழிப்பறைக்குச் செல்ல வேண்டியிருப்பதால் தண்ணீர் கொண்ட தனது பானையை நன்றாக கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அந்தச் சிறுவன் வேறு யாருமல்ல, விநாயகர்தான். அந்த இடம் ஒரு நதிக்கு ஏற்றது என்று உணர்ந்ததால் சிறிய பானையை தரையில் வைத்தார். அப்போது ஒரு காகம் இந்த பானையின் மீது விழுந்தது. அகஸ்திய முனிவர் அந்த பறவையை விரட்டினார். காகம் பறந்து சென்று பானையை தரையில் சாய்த்து சிறிது தண்ணீரை கொட்டியது. இந்த நீரால் புனித நதியாக கருதப்படும் காவேரி நதி உருவானது. ஒழுக்கம்: ஒவ்வொரு செயலும் ஒரு நல்ல காரணத்திற்காக நடக்கும். அதனால் உங்கள் வாழ்வில் ஏதாவது கெட்டது நடந்தாலும் கவலைப்படாதீர்கள், இறுதியில் நல்ல முடிவு ஏற்படும்.